Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா வந்து அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு செல்ஃபோன் எதுவும் இருக்கான்னு பார்க்குறாங்க. என்னது மார்க் பக்கத்தில் ஃபோனு எழுதியிருக்காங்க. சரி ஃபோனை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் தேடும்போது ஒரு பெஞ்ச் மேலே ஃபோன் இருக்குது. அதை எடுக்கலான்னு இருக்கிறப்ப தாராவோட அசிஸ்டன்ட் தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா ஃபோனை கண்டுபிடிச்சிட்டிங்களா, உடச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல தாரா. இல்லை மேடம், எங்களால் ஃபோனை கண்டுபிடிக்க முடியல. இதை சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணீங்களாடா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தாரா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஃபோன் எடுக்கலாம் தான் பார்த்தோம், மார்க் வந்து எங்கேயோ அந்த ரூம்குள்ளே ஃபோனை தூக்கி போட்டான். அப்புறம் என்னடா ஒரு ரூம்குள்ளே தானே இருக்குது, எடுக்க வேண்டியதானே மேடம். அப்பன்னு பார்த்து சூர்யா வந்துட்டாங்க, நாங்கள் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியில் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டோம், புரிஞ்சுக்கங்க. சரி சூர்யாவுக்கு என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு தேவை அந்த ஃபோன். சூர்யா வந்து பார்த்துடவே கூடாது, நீங்கள் போங்கடா பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். சரி மேடம், அவங்க உங்கள் பையங்கிறனால தான் எங்களால் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு, நீங்கள் சொல்லிட்டீங்களா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அதே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. சூர்யா வந்து அந்த ஃபோனை வந்து கையில் எடுத்தோன்னே அப்படியே ஆன் பண்ணுறாங்க. ஆன் பண்ண அடுத்த நொடியே வந்து தாராவோட அசிஸ்டன்ட் சூர்யா வந்து அப்படியே பிடிச்சி கீழே தள்ளி விட்டாங்க. இங்கே இருந்த பாட்டிலில் இருக்கிற தண்ணியை சூர்யா மேலே பட்டோன்னே அப்படியே வந்து சூர்யா வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சுற்றி வந்து ஃபோனை தேடுறதுக்கு இதாண்டா சரியான சந்தர்ப்பம். சூர்யா கையிலேருந்து ஃபோன் வந்து இந்த டேரெக்ஷனில் விழுந்திருக்கணும், இல்லை இந்த டேரெக்ஷனில் விழுந்திருக்கணும். நீ பார்த்தியா நீ பார்த்தியான்னு கேட்டப்ப தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏகப்பட்ட பெஞ்செல்லாம் வந்து இருக்குது, அதில் எந்த சந்தில் இருக்குன்னு தெரியலையே, சரி வாங்கடா தேடுவோன்னு சொல்லி அந்த இடத்துல வேக வேகமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெண்ணிலா வந்து சரவணனை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க போலீஸ் இன்ஸ்பெக்டரை. வேகமாக அவங்களும் வந்து ரீச் ஆகிட்டாங்க அந்த இடத்துல. யதார்த்தமாக ஒருத்தவங்க யாரும் வராங்களா இல்லையான்னு வாசல்லேருந்து பாருங்கடா, அப்போ தான் தப்பிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. உடனே யதார்த்தமாக ஒருத்தவங்க வாசல் நின்று பார்த்தா அங்கேருந்து வந்து அதிகாரி வரதை வந்து பார்க்குறாங்க. கூட வெண்ணிலா வரதையும் பார்க்குறாங்க. டேய் அதிகாரி வந்துகிட்டு இருக்காங்கடா, நேரடியாக வந்து இந்த ரூமுக்கு தான் வருவாங்க, ஒரு ஒரு நிமிஷம் பாருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் படிக்கட்டில் வந்து ஏறி இருப்பாங்கடா, இனிமேட்டு இருந்தால் இங்கே மாட்டிப்போம், சீக்கிரம் வாங்கடான்னு சொன்னோன்னா குடு குடுன்னு வேக வேகமாக ஓடுறாங்க அந்த இடத்துல. தாராவோட அசிஸ்டண்ட்லாம் பக்கத்தில் இருக்கிற ரூமில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. வெண்ணிலா வந்து கரெக்டாக வந்து மார்க் இருக்கிற லொக்கேஷனுக்கு வந்து வராங்க போல இருக்குது. மார்க் இருக்கிற லொக்கேஷனுக்கு வந்தோடனே மார்க்கை பார்த்துட்றாங்க. அச்சோ இவருக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை ஆயிடுச்சா, அப்போனா இதுக்கு பின்னாடி இருக்கிறது தாரான்னு நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலாக்கு ஏதோ ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. பக்கத்தில் ஒரு சந்து மாதிரி இருக்குது. அந்த சந்தில் போய் பார்த்தா சூர்யா வந்து அப்படியே கத்திக்கிட்டே இருக்காங்க. சார் இங்கே வாங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரியை கூப்பிட்டோன்னே அவர் வந்து பார்க்குறாப்புல. சரி மேடம் நான் வந்து ஜீப் டிரைவரை வந்து கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து சிக்னல் கொடுக்குறாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. பார்த்தா ஜீப் வந்து ஸ்டார்ட் ஆகலைங்கிற மாதிரி சொன்னோன்னா ஆட்டோ வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரி கூப்பிட்டோன்னே சட்டுன்னு வந்து ஆட்டோ வந்துருச்சு. நீங்கள் பத்திரமா சூர்யா வந்து கூட்டிகிட்டு போங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி சொல்லிட்டு கஷ்டப்பட்டு சூர்யா வந்து அப்படியே ஆட்டோவில் வந்து ஏற்றுறாங்க. ஏற்றி நம்ம வெண்ணிலா வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் மாட்டிப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இதுக்கும் தாராக்கு ஃபோன் பண்ணிடுவோம், இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாராவோட அசிஸ்டண்ட்டுக்கு கால் பண்ணுறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி இவங்க ஃபோன் அடிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம தாரா, என்னடா ஃபோன் எடுத்தீங்களா, திருப்பியும் தப்பு நடந்துருச்சு, இந்த வாட்டி அதிகாரிங்க வந்துட்டாங்க. என்னது அதிகாரி வந்துட்டாங்களா? சூர்யா வந்து பிரச்சனை ஆகிட்டாப்புல, அசந்து தூங்குறாப்புல. என்னடா ஆச்சு, என்னடா சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் சொன்ன மாதிரி சூர்யாவை கிட்டேருந்து அந்த ஃபோனை திருடலான் தான் குடுகுடுன்னு போனோம். நாங்கள் வந்து சூர்யாவை பின்பக்கமாக பிடிச்சோம். உடனே அவருக்கு கீழே வந்து ஸ்லிப் ஆனதுனால நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ அவன் ஃபோனை பார்த்தானா இல்லையா, ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் வரப்போ ஃபோனை தான் பார்த்துட்டு இருந்தார், ஆனால் ஸ்டார்டிங்லேயே இருந்து ஆன் பண்ணாரா இல்லை ஃபோனை வந்து ஃபுல் வீடியோவும் பார்த்தாரான்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் இது வேறையா, நீங்களாவது மாட்டிக்காமல் இருங்கடா, அங்கே யாருமே இல்லைனா திருப்பி அந்த ஃபோனை எடுங்க சரிங்களா, யார்கிட்டையும் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சிஸ்டர் இப்போதைக்கு அந்த ஃபோன் அங்கே தான் எங்கேயாவது இருக்கும், யார் கண்ணுக்கும் தெரியாது, இப்போ நம்ம தான் கொஞ்சம் உஷாராக வந்து நடந்துக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணியும் தாராவும். சிஸ்டர் அவனுக்கு என்னதான் ஆச்சு சூர்யாவுக்கு? உடனே வந்து தாரா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு தான் அவங்க சொன்னாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது, வா சூர்யா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் மாறி வந்து ரோட்டில் வந்து ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஹஸ்பண்டு சாருக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சே, என் கண்ணு முன்னாடி கனவு வந்து தோணுச்சு, அவர் வந்து கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி என்ன ஆச்சுன்னு தெரிலங்கிற மாதிரி ரொம்ப பட்டமாக வந்து ஒரு கோயிலுக்குள்ளே வந்து போய் அப்படி வந்து, அம்மா நான் ஒன்றுனா மலை போல நம்பிக்கிட்டு இருந்தேன், எனக்கு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு காட்டுற, நீங்கள் ஏன் அந்த காரணத்தை வந்து சொல்யூஷன் வந்து கொடுக்கக்கூடாது, நீங்கள் முன்கூட்டியே வந்து காட்டுறீங்க, ஆனால் எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தானே வருது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு, நீ என் ஹஸ்பண்டு சாரை வந்து காட்டுற வரைக்கும் நான் கோயில் பெல்லை வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி டங்கு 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 டங்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறி. ஒரு பக்கம் வெண்ணிலா வந்து அதே கோயில் வாசல் வழியாக தான் வந்து போகிறாங்க கோ இன்சிடெண்ட்டாக. உன்னை ரொம்ப நன்றி தாயே, நீ என் வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டு சாருங்கிற மாதிரி ஆட்டோ வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுன்னா இவங்களும் அதே ஈக்குவலாக ஸ்பீடு வந்து ஓடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு வழியாக வெண்ணிலா வந்து பார்த்துட்றாங்க. ஒன்று ஆட்டோ வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்ன ஆச்சு ஹஸ்பண்டு சாருக்குன்னு உடனே இது மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சரி கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வெண்ணிலா மாறி நம்ம சூர்யா ஒரே ஆட்டோவில் வந்து வேக வேகமாக வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் சாரை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட. சரி நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து அப்படியே அக்கறையாக அன்பா பாசமாக வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க வெள்ளை கலர் கோட் போட்டவங்க. ஒரு பக்கம் வாசல்ல நின்று வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சூர்யா வந்து என் குழந்தைய கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி தான் போனாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா எதுவுமே கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் மனவேதனையோடு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணத்தில் நம்ம தாரா வந்து இருப்பாங்க. ஹஸ்பண்டு சாரை வந்து இது மாதிரி ஆக்கணும்னு சொல்லி முடிவில் வந்து இருக்காங்களா? அப்படிப்பட்ட தாராவை நம்ம சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, வெண்ணிலா நீ அங்கே யாராவது எதுவும் பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது, தெரியலங்க யாரும் எதுவும் பார்த்தாங்களான்னு தெரில, ஆனால் அந்த காலேஜை சுற்றி வந்து சில பல அதிகாரிங்கள்லாம் இருக்காங்க, எதுவும் ஆதாரம் எதுவும் கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முன்னொன்று மார்க் வந்து இது மாதிரி பிரச்சனையாயிட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து பக்கத்தில் ஃபோனுங்கிற மாதிரி எழுதியிருந்தாப்புல. அப்போனா மார்க்கோட ஃபோனில் தான் ஆதாரம் இருக்குங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து மாறிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. தாரா வந்து வந்துடுறாங்க. நம்ம சங்கரபாணியும் வந்துட்டு வந்து எப்போதும் போல் ட்ராமா வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே சுற்றி வந்து வேறு யாருமே இல்லை, நம்ம மாரியும் வெண்ணிலாவும் மட்டும்தான் இருக்காங்க. ஏன் சூர்யா இப்படி ஆயிடுச்சேப்பா உனக்கு, நான் உன்னை அன்பா பாசமாக வந்து வளர்த்தனேப்பா, இப்படியெல்லாம் உன்னை பார்க்க தான் வந்து வளர்த்தனாங்கிற மாதிரி அப்படியே ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சும்மா நிறுத்துங்க, இங்கே யார் இருக்கா? ஜெகதீஷ் இருக்காங்களா, பார்வதி இருக்காங்களா, ஆசினி இருக்காங்களா, இல்லை வேறு யாரும் இருக்காங்களா? நீங்கள் சொல்கிற ட்ராமாவெல்லாம் நான் நம்புறதுக்கு இத்தனை நாளாக எல்லோரும் இருக்காங்கங்கிறனால தான் நீங்கள் வந்து லைட்டாக வந்து அழுகுறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. பல்ல கடிச்சிக்கிட்டு இருப்பேன். இப்போ சுற்றி யாருமே இல்லை, ஏடியே உன்னோட நாடகத்தை வந்து ப்ளே பண்ணி காட்டுறியா, உனக்கு எவ்வளோ வந்து நெஞ்சழுத்தம் இருக்கணுங்கிற மாதிரி மாறி வந்து வருத்தெடுக்கிறாங்க. சூர்யா அப்படி ஆயிருக்கான்னு சொல்லி நானே வருத்தத்தில் இருக்கேன். அவன் ஏன் பிள்ளை இல்லையா? அரவிந்த் எப்படி நான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும், தினேஷ் எப்படி என் பையனோ அதே மாதிரி தான் நம்ம சூர்யாவையும் நான் வந்து நல்ல விதமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இத்தனை நாள் வரைக்கும் ஓகே, ஆனால் உங்கள் லைனில் வந்து கிராஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் பார்த்துப்பீங்க. ஆனால் உங்கள் லைனில் வந்து கிராஸ் ஆகுறாங்க நம்ம சூர்யா. ஏன்னா ஒரு வெள்ளியை கண்டுபிடிக்கணும்னு ரொம்ப நாளாக வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த வெள்ளியே நீங்கள் தானே எனக்கு நல்லாவே தெரியும். என்ன பண்ணுறது, எங்களோட நேரம் நீங்கள் வந்து மாட்டிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாறி கோவத்தோட இதான் சாகுன்னு சொல்லிட்டு நான்லாம் அப்படி எதுவுமே பண்ணல, நீங்கள் தான் ஹஸ்பண்டு சாருக்கு இது மாதிரி ஆகிறதுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து காரணமாக இருக்கீங்க. என்ன மாதிரி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன், ஏன் முன்னாடி குரல்லாம் வசதி பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னே மாறி வந்து அப்படியே கழுத்தை பிடிச்சிடுறாங்க. நம்ம தாரா கழுத்தை அப்படியே தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்.